உங்களை கலாய்க்க எனக்கு என்ன கிடைக்க போகுது? ரொம்ப பாப்பேன். ஓ, மேபி உங்களுக்கு அப்படி தெரியுதோ என்னமோ. நான் நல்லா தாங்க இருக்கேன். பண்ருட்டி தான் தேவா டாடி.
பண்ருட்டி தேவாவா?
ஏன் உங்களுக்கு தெரியுமா? என் பண்ருட்டியில் இருக்க எல்லாரையும் உங்களுக்கு தெரியுமா டாடி?
தெரியலையே. நாங்க திரு
அவங்களோட ஊர் தான் அது. போலீஸ் லைனா? அது என்ன போலீஸ் லைன்னா?
ஓ, போலீஸ் லைனா? பண்ருட்டி பஸ் ஸ்டாண்ட்லயே இருக்கு போலீஸ் லைன்.
அப்படியா? இடம் பேரா அது? இடம் பேரா?
ம்.
நான் கூட ஒரு வேற ஏதாவது கலாய்க்கிறாருன்னு நினச்சேன் நான்.
பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல.
ம்.
Okay okay. Arun Gandhi உங்க ஏரியாவா?
நீ எங்கன்னு கேட்குறாங்க.
நான் திருவதி ப்ரோ, திருவதிகை.
நான் அப்படியே சொல்லும் போதே தலைவருக்கு ஒரே சந்தோஷம்தான். பாண்டி குட்டி அக்காவா? உங்க பேர் பாண்டியா இல்லை குட்டியா? My friend Arun Karthik bro. வாழ்த்துக்கள்.
உங்க ஃப்ரெண்ட் அருண் கார்த்தி, என் ஃப்ரெண்ட் அருண் காந்தி. ஓகேவா? ஏழு அடி, ஏழு அடி இருப்பான்.
என்னது இதெல்லாம் ஒரு
ஏழு ஏழரை அடி இருக்கும்.
அப்ப
ஹைட்டு ஹைட்டு தெரியுமா தெரியாதா? சொல்லுங்க. அப்பு தெரியாது.
அப்பு தெரியுமா?
அப்பு இவங்க அண்ணன் தான்.
ஆனா இவர் சொல்ற அப்பு நீங்க சொல்ற ஊர்லலாம் இல்லைங்க, சென்னையில இருக்காங்க.
ஆமா.
அவன் அங்கெல்லாம் இல்லை. விடுங்க, ஒரு ஊர்னா எல்லாரையும் எல்லாரும் தெரிஞ்சிடாதுல்ல. பக்கத்து ஏரியா இருக்கும், ஒரே மாதிரி இருக்காதுல்ல. அப்படிதான் நம்ம நினைக்க முடியும்.
Okay okay.
தெரியும் ப்ரோன்னு போட்டிருக்காரு.
அவங்க அண்ணன் கூட போலீஸ்ல இருக்கான் தெரியுமா?
ஏதோ தெரியும்னு போட்டு.
அருண்காந்தி அண்ணன் போலீஸ்ல இருக்கான். இருக்காரு, இருக்கான் இல்ல இருக்காரு, சாரி பாஸ். அதுக்கப்புறமா இவனும் ட்ரை பண்ணான், ஆனா தோத்து போயிட்டாரு, ஜெயிக்க முடியல அதுல. அப்புறம் அவனுக்கு ஒரு தம்பி இருப்பான் ஒல்லியா.
இதெல்லாம் சாய் பல்லவி ஆடியன்ஸ்க்கு தெரிஞ்சதுன்னா என்ன நடக்கும்னு தெரியல. சொன்னவங்கள கல்லை விட்டு அடிப்பாங்களா? கேட்டேன் என்ன கல்லை விட்டு அடிப்பாங்களா தெரியல.
இல்ல.
ఏమ్మా అక్కడ చూడు కమ్మన్ని కమ్మన్ని చూడు నేను చెప్పింది.
பக்ரி அட்வொகேட் தெரியுமா?
ஆஹா, சாய் பக்ரியா?
ஓ, பக்ரி அட்வொகேட்டா? சத்தியமா எனக்கு தெரியாது ப்ரோ.
இல்ல, இவரு அங்கருந்து வந்தே கிட்டத்தட்ட ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு.
ரொம்ப நாள் ஆயிப்போச்சு.
ஆமா, வருஷம் ஆயிடுச்சு.
ம்.
அதுக்கப்புறம் இடையில போனாங்க. பட் ஆனா ரொம்பலாம் ஸ்டே பண்ண மாரி இல்ல.
எல்லா இடத்துலயும் போக முடியல, ஏன் டைம் இல்ல.
ஜஸ்ட்டு ரிலேட்டிவ் பார்க்கறதுக்கு போன மாரி போயிட்டு வந்துட்டாங்க அவ்வளோதான்.
ஆமா,
ஸோ நம்ம அங்க ஸ்டே பண்ணி அங்கேயே இருக்க மாரி இருந்தா தான் நமக்கு எல்லாம் ஞாபகம் இருக்கும். நம்ம சும்மா போறோம் வரோம் அப்படின்னா தெரியாதுல்ல. அவ்வளோ தூரம் டீட்டெயில் தெரியாதுல்ல. நம்ம இதே நம்ம அந்த ஊர்லயே நம்ம இருக்கிறோம்னா ஓகே. நம்ம அதெல்லாம் முடிஞ்சுச்சு. அவங்க அம்மா, அப்பா இருக்கிறப்ப சின்ன வயசுல இருந்தது. ஸோ இப்ப கிடையாது.
நான் பாய்ஸ் ஸ்கூல்ல தான் படிச்சேன்.
இப்ப கிடையாது. அப்போ
இல்ல,
இவ்வளவு நேரம் அவங்க ஃப்ரெண்ட்ஸோட நேம தாங்க சொன்னாங்க. சரி, உன் ஃப்ரெண்ட்ஸ் நேம் எல்லாம் சொல்லணுமா?
எல்லாரையுமே நான் எப்படி சொல்றது, ஞாபகமே இல்லையே பிரதர்.
கேட்டீங்களா? கேட்டீங்களா? அதான் சொன்னேன். ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுங்க ஜி. அங்க போறதில்ல பிரதர். பட் எப்பயாச்சும் ரேரா பேசுவாங்க. அவ்வளோதான்.
சரி, கராத்தே மாஸ்டர் ஜெய்சங்கர் தெரியுமா? அது என்னது ஜெய்சங்கரா?
பாத்தியா? இல்ல இவங்களே மறந்து மாத்தி சொல்லிட்டு இருக்காய்ங்க.
மறந்துட்டேன். ஆமா ஆமா, ஜெய்சங்கர் தான். நம்ம இப்ப விட்டுட்டான் போல இருக்கான். விஜயா தேட்டர் கிட்ட கராத்தே இது பண்ணியிருந்தாங்க, கிளாஸ், கராத்தே கிளாஸ் வச்சிருந்தாங்க.
அவர கொஞ்சம் காமிங்க.
ஆ, நான் டீ டீ குடிச்சுன்னு இருக்கிறேங்க.
ப்ரோ கொஞ்சம் ஷை டைப்புங்க. கேட்டீங்களா? அவங்க ஷை டைப். ஸோ அவங்களா மனசு வச்சு காமிக்க சொன்னா தான் நம்ம நான் சொன்னா அப்புறம் கோவப்படுறாரு.
டீ குடிக்கிறேன் நண்பா.
கேட்டீங்களா? டீ குடிக்கிறாராம். அதனால ஃபேஸ் காட்ட என்ன டாடி இருக்கு டீ குடிச்சா, டீ குடிக்கலன்னு.
சரி, காட்டு காட்டு.
அ.
நான் தாங்க.
இப்ப கட்டிங்லாம் கொஞ்சம் தினுசா இருக்குங்க.
ஆமாங்க, கட்டிங் எல்லாம் பண்ணிட்டேன். டீ சாப்பிடுங்க,
அதுக்கு ஏன் டாடி ஃபீல் பண்ற? நல்லா தானே கட் பண்ணிட்டு இருக்க.
டீ சாப்பிடுங்க.
டீ சாப்பிடுறியா? காமெடி சொல் டென்த்ல வாங்க கண்ண.
ஓ, டென்த்து லைக்கா? ஓகே ஓகே, நன்றி brother.
Thank you, thank you so much brother.
நன்றி நன்றி, thank you thank you. Tea சாப்பிடுங்க. உங்க பேர் என்ன சொன்னீங்க?